Hi friends, welcome to Hema's Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான வெண்டைக்காய் ஃப்ரை வழுவழுப்பு தன்மை இல்லாமல் ரொம்ப கிறிஸ்பியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு முறை நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் வெண்டைக்காய் ஃப்ரை. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கால் கிலோ அளவு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டு டைம் வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒரு கிச்சன் டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடணும். அதில் தண்ணியே இல்லாத அளவுக்கு, அதாவது ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணணும். எப்பவும் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எல்லாத்தையுமே நான் தொடச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணும்போது அதில் உள்ள வழுவழுப்பு தன்மை வந்து நமக்கு பாதி அளவுக்கு குறைஞ்சிரும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போது நல்லா பிஞ்சு வெண்டைக்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடிசாக இல்லாமல் நார்மல் சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது வெண்டைக்காவை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு எடுத்து வச்சிடணும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே கட் பண்ணது இருக்கட்டும். இப்போது ஒரு கடாயில் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து ஃப்ரைன்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். முழு உளுந்தாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உளுத்தம் பருப்பு சேர்க்கும்போது நமக்கு இந்த ஃப்ரையில் சாப்பிடும்போது கடிப்படும் போது நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறமா ஒரு அரை ஆனியனை கட் பண்ணி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் அளவு பூண்டை இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம கட் பண்ணி வெளியிலே வச்சிடணும். அப்போ வந்து இன்னுமே நமக்கு அந்த வழுவழுப்பு தன்மை போயிடும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆயிலில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்போவுமே மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. வெண்டைக்காய்க்கு மட்டும் மூடி போடவே கூடாது. கேஸ் மூடி போட்டுட்டிங்கன்னா நமக்கு வழுவழுப்பு தன்மை இன்னும் வேக வேக அதிகமான மாதிரி ஆகிடும். அதனால் மூடி போடாதீங்க. மூடி போடாமல் வேக வைக்கும் போது பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக இருக்கும் வழுவழுப்பு தன்மை, ரொம்ப அதிகமாக இருக்காது. இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு கொஞ்ச நேரம் வெந்ததுக்கப்புறமா சரியாயிடும். இப்போது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
லைட்டாக வந்து இந்த நார நாராக இருக்குது பாருங்கள், அந்த குழகுழப்பு தன்மை தெரியும். அது வந்து கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ பாருங்கள், கொஞ்சம் அந்த வழுவழுப்பு தன்மைலாம் போய் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இதே மாதிரி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன்னா நமக்கு கொஞ்சம் கூட வழுவழுப்பு தன்மையே இருக்காது. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே உதிரு உதிராக சூப்பராக அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் உங்களுக்கு வெண்டைக்காய் ஃப்ரை கிடைக்கும். சூப்பராக நம்மளோட வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது ஃபீட்பேக் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.